தாழ்த்தி உம்முடைய கரத்திலே நீங்க ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஜெபங்களும் நல்ல பிதாவே.
ஆமென். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தரே உம் செய்கைகள் பெரியவைகளே, கர்த்தரே உம் செய்கைகள் மகத்துவமானதே, கர்த்தரே உம் செய்கைகள் பெரியவைகளே, கர்த்தரே உம் செய்கைகள் மகத்துவமானதே. நித்தியரே உம் நியாயங்கள் என்றும் நிற்குமே, பக்தரின் பேரின்ப பாக்கியமிதே. அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தேன். கர்த்தர் நீர் செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. அடுத்ததாக வருகிற ஊழியர்களுக்காக வியாழக்கிழமை கன்வென்ஷன் ஊழியர்கள் அவங்க குழுவாக வருகிறார்கள். அவர்கள் பிரயாணங்களிலே நல்ல பாதுகாவல் இருக்கணும். அவர்கள் வந்து தேவனுடைய வார்த்தை, அவர்கள் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஆசீர்வாதமாய் ஒவ்வொருவருக்கும் அது பிரயோஜனமாய் இருக்கும்படியாய், ஆண்டவர் பேசும்படியாய் யாராவது ஒருவர் கன்வென்ஷன் கூடுகைக்காக மாத்திரம் ஆண்டவரே வருகிற ஊழியரை எடுத்து பயன்படுத்தணும். வருகையிலே போகையில அவர்களுக்கு பாதுகாவல் இருக்கணும். கொடுக்கிற வார்த்தைகள் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் பிரயோஜனமாய் இருக்கும்படியாய் தேவன் அவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஒருவர் ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம். நன்றி. ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. ஆமா ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமாப்பா. ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே. ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி, நன்றி. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமாப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி, நன்றி. ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா. ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, அவங்க வருவதற்கு உதவி செய்யுங்க. அவங்க பாடல் வேலை, துதியா வேலை, உம்முடைய கிருபை பிரசன்னம் கூட கன்வென்ஷன்ல அநேக பேர் கலந்து கொள்ளட்டும்.
ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, அது ஒரு ஆண்டவரே, திருப்பதியின் நேரமாய்
ஆமென், ஆமென்.
நடத்துவீங்க. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல ஒப்படைக்கிறோம்.